வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் Cody Rhodes and drew McIntyre, என்னடா இவங்கெல்லாம் பேசுவாங்களா அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காம இருந்தோம். ஸோ அப்படி ஒரு கொலாபரேஷன் நடந்திருந்தது. ஸோ இவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. கோடி ரோட்ஸ் ரிங்குக்கு வந்துட்டாருங்க. வந்த உடனே சொல்கிறாரு, எனக்கு இன்ஜுரி இருக்குது, அதனால் எல்லாருமே பயப்படுறாங்க நான் சண்டை போட்டதை பற்றி. எனக்கு கழுத்தெலும்பு உடஞ்சிருக்குது, பழையபடி ஏதாவது பெரிய பிரச்சனை ஆகிட்டுன்னா நான் அந்த டைட்டில் கொடுத்துட்டு போக வேண்டிய நிலைமை ஏற்படும். ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும் நான் எப்படிப்பட்டவன், நான் எப்படிப்பட்ட ஒரு சாம்பியன், எக்காரணத்தை கொண்டு சாம்பியன்ஷிப்லாம் கொடுத்துட்டு போக மாட்டேன், நான் கெவின் ஓவன்ஸை எதிர்கொண்டு மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு ட்ரூ மாக்கின்டயருடைய தீம் மியூசிக் ஒலிக்குது. இது யாருமே எதிர்பார்க்கல. drew McIntyre மெதுவாக வாராரு, கோடி ரோட்ஸும் பார்க்குறாரு. drew McIntyre கோடி ரோட்ஸை பார்த்து சொல்கிறாரு, சொல்ல மாட்டேனே. வந்த உடனே drew McIntyre கோடி ரோட்ஸை கெட்டி பிடிச்சிட்டாரு. அது உண்மையிலேயே அன்எக்ஸ்பெக்ட், நான் எதிர்பார்க்கவே இல்லை. கோடி ரோட்ஸை முடிக்கிறாரு, என்னடா நம்மளை கெட்டியெல்லாம் பிடிக்கிறான்னு. கெட்டி பிடிச்சோன்னு சொல்கிறாரு, நான் பார்ப்பேன், நான் அவனை அட்டாக் பண்ணதுக்கோ இல்லாட்டா அவன்கிட்ட சண்டை போடணும் அப்படிங்கிறதுக்காகலாம் வரல. உண்மையிலேயே எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எனக்கு பிடிக்காத ரோமன்ட்டு தான் நீ டைட்டில்லாம் வின் பண்ண, அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது நீ வந்து என் முன்னாடி நிற்கிற, உன்னை பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்குது, நீ வளர்ந்துருக்கிற வளர்ச்சியை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீ இப்போ கெவின் ஓவன்ஸ் கூட ஃபியூட் போயிட்டு இருக்க, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், ஏன்னா உனக்கு ஒரு இன்ஜுரி இருக்குது, இதெல்லாம் தாண்டி நீ கண்டிப்பாக உன் டைட்டில் ரீட்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நல்லபடியாக பேசுகிறாரு. நம்ம கோடி ரோட்ஸுக்கு டவுட் வருது. கேட்குறாரு, நான்ப்பா ரொம்ப நல்லவனாட்டு பேசுறியே, உனக்கு ஏதாவது வேணுமா என்ன, உனக்கு ஏதாவது வேணுமா என்ன, என் டைட்டிலுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வேணுமா, இல்லாட்டி என் கூட மேட்ச் வேணுமா, என்ன வேணும்னு எதுக்காக வந்திருக்கிற, இந்த மாதிரி பேசுகிற ஆள் நீ கிடையாதே அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக கேட்குறாரு. அதுக்கு drew McIntyre சொல்லாரு, நான் பார்ப்பா என்னுடைய ஃபியூடு வந்து ஜே ஊசோ கூடயோ அல்லது மற்றவங்க கூடயோ இருக்குன்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஆனால் நான் உன் கூட சண்டை போடணும்னா என்ன காரணம் இருக்குது, எனக்கும் உனக்கும் பர்சனலி ட்ரூ கரெக்டாக பேசுகிறாங்க, அந்த பேச்செல்லாம் கரெக்டாக இருக்கும். அதுதான் ட்ரூ என்ன அழகாக சொல்கிறாரு. என்ன தெரியுமா, பிளட் லைன் வந்து எனக்கு துரோகம் பண்ணானுங்க, நான் சாம்பியன்ஷிப் பண்ணும்போது இடைஞ்சல் பண்ணானுங்க, நீ என்னைக்கு இடைஞ்சல் பண்ண, நீ இடைஞ்சலே பண்ணல, நீ வந்து உன் பாட்டுக்கு ஒரு நல்ல சாம்பியனாக இருக்கிற, என் விஷயத்தில் தலையிட்றியா, என் விஷயத்தில் தலையிடாததில் உன்கிட்ட போய் நான் எதுக்கு தலையிட போகிறேன், உன்னை எதுக்கு நான் அட்டாக் பண்ண போகிறேன், உன்னெல்லாம் அட்டாக் பண்ண மாட்டேன்ப்பா, நீ எனக்கு ஃப்ரெண்டு தான், பெரிய இன்ஸ்பிரேஷனல், நீ எனக்கு ரொம்ப பிடிச்சவன் அப்படிங்கிற மாதிரி drew McIntyre பேசுகிறாரு. இல்லை ட்ரூ, நீ சொல்கிறது சரிதான், ஆனால் அது எல்லாருக்கிட்டேயும் இதே மாதிரி காட்டியிருந்தால் பரவாயில்ல, நீ ஒருத்தர்கிட்ட இப்படி பேசிட்டு மற்றவங்க எல்லாரையும் அட்டாக் பண்ணுற, ஏன் இதே மாதிரி என்னையும் அட்டாக் பண்ண மாட்டேங்கிறது என்ன உறுதி, அதனால் உன் மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாரு.